திருமலை திருப்பதி தேவஸ்தானம் மற்றும் புதுச்சேரி ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா டிரஸ்ட் சார்பில் புதுவையில் ஆண்டுதோறும் ஸ்ரீனிவாச திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்று வருகிறது. அதன்படி 6ஆம் ஆண்டு ஸ்ரீனிவாச திருக்கல்யாண உற்சவ நிகழ்ச்சி லாஸ்பேட்டை ஹெலிபேட் மைதானத்தில் நடந்தது. இதற்காக திருப்பதியிலிருந்து உற்சவ பெருமாள் புதுவைக்கு ஸ்ரீனிவாச கல்யாண ரதத்தில் கொண்டு வரப்பட்டார். அதன்பின் லாஸ்பேட்டை விவேகானந்தா பள்ளியில் வளாக கலையரங்கில் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் அருள் பாலித்தார். இதைத் தொடர்ந்து சுப்பிரபாத சேவை, பெருமாளுக்கு அபிஷேகம், தோமாலை, கொலு மற்றும் தீபாராதனை ஆகியவை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, திருமலை திருப்பதி தேவஸ்தான செயல் அலுவலர் ஷியாமலா ராவ், தமிழ்நாடு புதுச்சேரி ஒருங்கிணைப்பாளர் சேகர் ரெட்டி, ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா டிரஸ்ட் தலைவரும் அமைச்சருமான லட்சுமி நாராயணன், சேவா டிரஸ்ட் துணைத் தலைவர் செல்வகணபதி உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். திருக்கல்யாண உற்சவத்திற்காக புதுவை பஸ் நிலையத்தில் இருந்து லாஸ்பேட்டை ஹெலிபேட் மைதானத்திற்கு பக்தர்கள் அழைத்து செல்ல வசதிக்காக இலவச பஸ்கள் இயக்கப்பட்டன. திருக்கல்யாண உற்சவத்தில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டன.
నామమతనిది రామవు నీవైతేను చామన వర్ణమతడు.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.